முன்பொரு காலத்தில் ஒரு அரசன் சிவபெருமான் மீது பெரிதாக பக்தி கொண்டிருந்தான். ஆனால் அவன் மனதில் அகங்காரம் அதிகமாக இருந்தது. நான் என்னுடைய பணத்தாலும் அழகான கோவில்களாலும் சிவனை மகிழ்விக்கிறேன் என்று எண்ணினான். சிவபெருமான் அவனது உண்மை நிலையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு சோதனை செய்ய நினைத்தார். அதன்படி அவர் ஒரு பிச்சைக்காரராக வேடமிட்டு அரசன் முன்பு வந்து நின்றார். அரசன் அவரை தவறாக நடத்தினான். உணவு கொடுக்கவில்லை. அவரை அடித்து வெளியே துரத்திவிட்டான். அடுத்த நாளே அரசனின் உடல்நிலையும் கெட்டது, ராஜ்யமும் குளறுபட்டது. அப்போதுதான் அவன் புரிந்து கொண்டான், நான் கோவில் கட்டினாலும் மனித நேயம் இல்லை எனில் அது சுத்த பக்தி இல்லை, இறைவன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று உணர்ந்தான். உடனே ஓடி சென்று தான் துரத்திவிட்ட பிச்சைக்காரரை தேடி அவரிடம் மன்னிப்பு கேட்டான். அப்போது வந்தது சிவபெருமான் என்ற உண்மை நிலையை தெரிந்து மனம் திருந்தினான். இக்கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, கடவுள் அனைத்து உயிர்களிலும் இருக்கிறார். மனித நேயம் இல்லாத பக்தி என்றுமே ஏற்கப்படாது.